வணக்கம். France ஒரு தனிநபர் வேலை செய்கிறதுக்கான லீகல் விஷயங்கள் என்ன? எவ்வளவு மணித்தியாலம் அவர் வேலை செய்யணும், எவ்வளவு சம்பளம்? ஓகே, ஸோ ஒருத்தர் முப்பத்தி அஞ்சு மணித்தியாலம் வேலை செஞ்சால் அவருக்கு SMIC சம்பளம் கொடுக்கணும். இந்த உங்க அலிமெண்டேஷன் ஒர்க் பண்ணுறங்கிற தமிழாக்கள். ஸோ அது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு ரூபா சுச்சம் ஏதோ வருமான்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதான் ஒருத்தர் SMIC சம்பளம். நான் சொல்கிறது முப்பத்தி ஐந்து மணித்தியாலத்துக்கு. France code du travail என்ன சொல்லுது? ஒரு தனிநபர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்திற்கு பிறகு வேலை செய்யக்கூடாது. ஏன் வேலை செய்யக்கூடாது? இப்போ நீங்கள் பதினஞ்சு மணித்தியாலம், பதினாலு மணித்தியாலம், பதிமூன்று மணித்தியாலம் வேலை செய்கிறீங்க தானே, ஏன் அப்படி வேலை செய்யக்கூடாது? அரசாங்கம் உங்களை தடுக்கிறீங்க. ஏனென்று சொன்னால் அது நீங்கள் வேலை செய்து உங்களுடைய காசு சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் மனதளவிலையும் உடல் அளவிலையும் நீங்கள் நிறைய பாதிப்புகளை சந்த சந் சந்திப்பீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு. எத்தனை வயதிற்கு பிறகு? இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுடைய உடம்பு நீங்கள் சொல்கிறதையெல்லாம் கேட்கும். ஓகே, ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் புஷ் பண்ணுவீங்க, அது உங்களுடைய வரும், உங்களுடைய இன்சுலின் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன ஆகும்? நீங்கள் அதை வடிவாக பராமரிக்கலை, நீங்கள் அதை அதை வந்து வடிவாக கவனிக்கலை, டைமுக்கு தூங்கலை, டைமுக்கு அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கல. அப்போ அது என்ன செய்யும்? இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் இனி ஓட மாட்டேன், என்னால் இயலாதுன்னு சொல்லி அது கிவ் அப் பண்ணிடும். ஸோ கிவ் அப் பண்ணும்போது என்ன ஆகும்? உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். அத்தியாவசிய தேவைகளை கூட நான் சொல்கிறேன், டெய்லி லைஃப்பில் நீங்கள் பண்ணுற விஷயங்களை கூட உங்களால் பண்ண முடியாது. அண்ட் அதையும் தாண்டி நீங்கள் பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்து அதில் உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு காசு வருதுண்டா கூட ஓகே. பட் நீங்கள் அது ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட காசு நீங்கள் உழைக்கிறது கிடையாது. அண்ட் உங்களுக்கு தெரியுமா, France சட்டம் வந்து முப்பத்தி அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நபர் வேலை செய்யும் போது இருபத்தி அஞ்சு வீதம் அவருக்கு அவைய பே பண்ணணும். அண்ட் நீங்கள் பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த காசு எவ்வளவு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. பட் நீங்கள் அதே வேலையை கரெக்டான டைமுக்கு வேலை செஞ்சு கரெக்டான சம்பளம் எடுத்துக்கொண்டு நீங்கள் வேறு எதுவும் அந்த டைமில் பிரயோசனப்படுத்தலாம். அட்லீஸ்ட் உங்களோட உடம்பையாவது நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நான் சொல்கிறேன்னு கேளுங்க மக்களே, ஒரு வயசுக்கு பிறகு உங்களோட உடம்பு வந்து நீங்கள் சொல்கிறத கேட்காது. நீங்கள் டயர்டாயிருவீங்க, உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அண்ட் இந்த செயல் செய்கிற ஆட்களுமே இது ஒரு சட்ட விரோதமான செயல். இது Code du travail France லோவையே என்ன சொல்கிறது, அத்துமீறுதுன்னு சொல்லலாம். அண்ட் இப்படி செய்கிற ஆட்களுக்கு உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு பெரிய அமௌண்ட் வருமென்று சொல்லி? இந்த சட்டத்தை மீறும் பொழுது அவைக்கு எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்குது தெரியுமா? ஏனென்று சொன்னால் நீங்கள் யாருமே தைரியமாக இதை எதிர்த்து நிற்காத நாடி, நீங்கள் யாருமே தைரியமாக போகாத நாடி கான்செய் புரிதமுக்கு உங்களுடைய முட்டாள்தனம், உங்களுடைய என்ன சொல்கிறது, தைரியம் இல்லாத விஷயத்தை வந்து அவைய யூஸ் பண்ணிக்கொள்றீங்க. அவ்வளவுதான். உங்களுடைய இயலாமையை அவைய யூஸ் பண்ணிக்கொள்றீங்க.
ஏன்னா நீங்கள் இயலாமை என்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறீங்க, அதை நீங்கள் தேர்வெடுத்தது, அது அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நிறைய அசோசியேஷன் இருக்குது, சிமாத் என்ற ஒரு அசோசியேஷன். நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன், அங்கே போயிட்டு கதையுங்கோ கதையுங்கோன்னு சொல்லி. கோசை புரிதம் போகிறதுக்கு முன்னே அதை என்னென்றாவது நீங்கள் அதை கேட்டுக்கொண்டு போகிறது எவ்வளவு நல்லம் தெரியுமா? இது நீங்கள் வேலை செய்கிற கூடாதுன்றதை தாண்டி உங்களுடைய ஹெல்த்தை பற்றி நான் கழிச்சிட்ருக்கேன். யோசிச்சு பாருங்கள். நன்றி.